அப்புறம் அப்புறம் என்ன, முருகன் கோயில் இருக்கு, ஊத்துமலை முருகன் கோயில் ஒன்று இருக்கு, அது ரொம்ப ஃபேமஸ். ராமானுஜர் டெம்பிள் இருக்கு, ரொம்ப ஃபேமஸ். சிவலிங்கம் இருக்கு, லட்சத்தி லட்ச சிவலிங்கம், எல்லாமே ஃபேமஸ்ப்பா. எங்கள் ஊரை சுற்றிலும் நிறைய கோயில் இருக்கு. ஓகேங்களா? நான் வெள்ளிக்கிழமையில் இரவு ஒரு தொடர்ந்து வருவேனும்மா. இரவு ஆறு நாள் தொடர்ந்து வருவேனம்மா. இரவு ஆறு நாள் தொடர்ந்து. ஓ, வெள்ளிக்கிழமையிலேருந்து வருவீங்களா இரவு? ஓகேப்பா, ஓகே, வாங்க வாங்க பேசலாம். ஓகேங்களா? நேரலை பண்ண நேரலை நம்ம இது பண்றதே பார்த்தீங்கன்னா எல்லாரோடையும் பேசுறதுக்கு தான். வாங்க எல்லாரும் பேசலாம், தொடர்ந்து பேசுவோம். நல்ல நல்ல டாபிக் பத்தி உங்களுக்கு தெரிஞ்ச கருத்துக்களை என்னிடம் பகிர்ந்து கொள்ளுங்கள். எனக்கு கருத்துக்களை நான் உங்க எல்லாரோடையும் பகிர்ந்துக்கிறேன். ஓகேங்களா? இதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்க, தொடர்ந்து வாங்க. அதே மாதிரி சேனலை யாராவது பார்க்காம இருந்திருந்தீங்கன்னா புதுசாக பார்க்குறவங்க, நியூவாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு ஆல் இந்த பெல் நோட்டிஃபிகேஷன் எனபிள் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற எல்லா வீடியோஸ் அண்ட் ஷார்ட்ஸ் எல்லாமே வரும். நிறைய கோயில் விலாகும் போடுறோம்ப்பா. டிவி ஒன்லி Cooking சேனல் மட்டும் இல்லை, நம்ம ஊரில் எந்தெந்த பண்டிகை வருதோ அந்த பண்டிகை விழாக்களை பற்றிலாம் அதனுடைய சிறப்பம்சங்கள் எல்லாமே பேசுவோம், பேசலாம் அம்மா. ஓகேங்களா? ஓகேலாம்ப்பா தம்பி, பேசலாம் பேசலாம். எல்லாமே போடுவேன் பாருங்க. எங்கள் ஊர் கோயில் என்ன ஃபேமஸ் எல்லாமே நான் போடுவேன். ரெகுலராக வீடியோவாக போட்டுட்ருக்கேன். லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள். டைம் கிடைக்கும் பாருங்க. பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் அண்ட் ஃபீட்பேக்ஸை தெரிவிச்சிங்கன்னா நான் எல்லாருக்கும் ரிப்ளை பண்ணுறேன். ஆக்சுவலி நான் வந்து வீடியோ போடுறது பார்த்தீங்கன்னா நீங்கள் நீங்கள் எல்லாரும் ஆதரவு தெரிவிக்கணும், அதை பார்க்கணுன்றதுக்காக தான். ஓகேங்களா? டைம் உங்களுக்குன்னு இருக்கணும், இருக்கும்போது பாருங்க. பார்த்துட்டு எப்படி கிட்ட கமெண்ட்ஸ் கொடுங்க. பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஓகேங்களா?
ஓகேப்பா, நேரலையை முடிச்சுக்கலாங்களா? நான் யாருக்காவது ஷேர் பண்றேன் அம்மா, வாரு வருவாங்க. ஓகேப்பா, பேசுவாங்க. ஓகேப்பா, வாங்க வாங்க, பேசலாம் தம்பி. நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு, எல்லாத்தையும் பேசுவோம். ஓகேங்களா? முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. ஓகேங்களா? அதுக்கு தான் நம்ம நேரலைக்கு வரோம். எல்லாருடைய சப்போர்ட் தேவை. ஏன்னா நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா இப்போதான் வளர்ந்து வரும் சேனல். அதனால எல்லாருடைய ஆதரவு எப்பயுமே தேவை. ஓகேங்களா? இதே மாதிரி தொடர்ந்து வந்து ஆதரவு தெரிவிங்க. பாய் அம்மா, தூங்கலாம். ஓகேப்பா, ஓகே, நன்றி. இவ்வளோ நேரம் என்கிட்ட பேசி நேரலையில் வந்து பேசுறதுக்கு மிக்க நன்றி தம்பி. நான் தான் உங்க எல்லாருக்கும் நன்றி சொல்லணும். எனக்காக நீங்களும் வந்து சப்போர்ட் பண்றீங்க இல்லைங்களா, அதுக்கு மிக்க மிக்க நன்றி. இன்னைக்கு வந்து எல்லா நல்ல உள்ளவங்களுக்கும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இதே மாதிரி நம்ம வந்து நேரலையில் தொடர்ந்து நல்ல நல்ல விஷயங்களை பத்தி பேசுவோம். ஓகேங்களா? ஓகே, இன்னைக்கு இத்துடன் நேரலையை முடிச்சுக்கலாம். மீண்டும் சந்திப்போம். எல்லாரும் நல்லா ரெஸ்ட் எடுங்க, சேஃபா இருங்க. மீனா பண்டிகை காலம் ரொம்ப நல்லா கொண்டாடணும். நம்மளுடைய தமிழர்கள் பண்டிகை இது மாதிரி போட்டால் முன்னேறி வருவீங்க. ஓகேப்பா, ஓகே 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 தம்பி, உங்களுடைய எல்லாருடைய இது கருத்தையும் நான் எடுத்துக்கிறப்பா. ஓகேங்களா? அதுக்காக தான் நம்ம நேரலைக்கு வர்றது. எல்லாருடைய சப்போர்ட் வேணும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்லுவீங்க, அது எனக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி அம்மா, நன்றி. கண்டிப்பா உட்காந்து எல்லாருக்கும் நன்றி. ஓகேங்களா? இன்னைக்கு நேரலை வந்து அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல புதுமையான ஒரு லைவ்ல வரேன். புதிய புதிய டாபிக்களை பத்தி பேசுவோம். தொடர்ந்து விடியிற பொழுது எல்லாருக்கும் நல்ல பொழுதாக அமைய வேண்டும். ஓகேங்களா? Thank you, நன்றி, குட் நைட். மீண்டும் சந்தி.